வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் தந்தை பெரியார் அவர்களுடைய திருக்குறள் மாநாட்டு உரையை ரொம்பவுமே சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த மாநாட்டு உரை முழுமையாக இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த திருக்குறள் மாநாடு 1949ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாநாட்டில் எண்ணற்ற தமிழறிஞர்கள், அரசியல்வாதிகள் இப்படியாக நிறைய பேர் கலந்துருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார், திருவிகா, திருக்குறள் முனுசாமி இப்படியான மிகப்பெரிய தமிழ் ஆளுமைகள் அதில் இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேரறிஞர் அண்ணா, பெரியார், அதற்கு அடுத்தபடியாக க. அன்பழகன் இப்படிப்பட்ட தலைவர்களும் அந்த மாநாட்டில் இருந்திருக்கிறாங்க. அப்போது இந்த மாநாடு சார்ந்த அந்த நிகழ்வுகளில் நிறைய பேர் பங்கேற்றிருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. திருக்குறள் வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் பயன்படக்கூடியதாக இருக்கிறது, திருக்குறளில் என்னென்ன செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன, அதில் வாழ்க்கையில் நமக்கெல்லாம் பயன்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. அதில் பெரியார் என்ன பேசினார் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அப்போ பெரியார் தன்னுடைய உரையை எப்படி தொடங்குறாருன்னா, தான் எப்பொழுதுமே அறிவு ஒன்னையே ஆதாரமாக கொண்டு நடந்து வந்தவன் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. ஒருவேளை அது தப்பாக போகுமோ அப்படிங்கிற அச்சம் ஏற்பட்டாலுமே கூட உறுதியோட அந்த அறிவையே ஆதாரமாக கொண்டு தான் நடந்து வந்த ஒரு செய்தியை பெரியார் குறிப்பிடுறார். அதுக்கப்புறம் மனிதனை பற்றி சொல்கிறப்போ, மனிதன் ஒவ்வொருவனும் தன் வாழ்வுக்கு தானே எஜமானன் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படணும், அதுதான் நமக்கு நல்லதை தரும், நன்மை பயக்கும் அப்படிங்கிற கருத்தையும் அவர் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடி என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய அறிவு தனக்கு காட்டி கொடுக்கக்கூடிய வரை சற்று சங்கடம் ஏற்பட்டாலுமே கூட அதனால் எந்த ஒரு கேடும் நேர்ந்து விடாது அப்படிங்கிறதையும் பெரியார் சொல்கிறார். அப்போ நம்முடைய அறிவு நமக்கு காட்டி கொடுக்கும், இது சரியா தப்பா அப்படின்னு காட்டி கொடுக்கும். அப்போது எப்போவுமே அந்த அறிவைத்தான் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற கருத்தை இந்த இடத்துல பெரியார் முன்வைக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு செய்தியை சொல்கிறாரு. திருக்குறள் சார்ந்து, திருவள்ளுவர் சார்ந்து நிறைய சொல்கிறார் பாருங்களேன். இன்றைக்கி நான் திருக்குறளை, இதை பெரியார் சொல்கிற கருத்து, நான் திருக்குறளை புகழ்ந்து சொல்கிறதுக்கு காரணம் என்னுடைய கருத்துக்கள் திருக்குறளில் காணப்படுது, அதுதான் காரணம். வள்ளுவரால் கூறப்பட்டது அப்படிங்கிறதோ இல்லை அதில் பகுத்தறிவுக்கு ஏற்றது அப்படிங்கிறதுனாலையெல்லாம் அல்ல. நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஏற்காத கருத்துக்கள் வள்ளுவத்தில் இருந்துச்சுன்னா அதையும் நான் விளக்கிடத்தான் போகிறேன் அப்படிங்கிற கருத்தையும் பெரியார் சொல்கிறார். அப்போ வள்ளுவரை புகழ்ந்து மட்டும் பேசலை, வள்ளுவத்திலே தனக்கு ஏற்க முடியாத கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அந்த கருத்துக்களை நான் விட்டுருவேன், அந்த கருத்துக்களை நான் ஏற்றுக்க மாட்டேன், வள்ளுவர் சொல்கிறத அப்படியே முழுசாக ஏற்றுக்குவேன்னெல்லாம் பெரியார் இந்த இடத்துல குறிப்பிடலை.
அதுக்கப்புறமா நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கக்கூடியது கடவுள், மதம், இது சம்பந்தப்பட்ட மூட நம்பிக்கைகள். இது வந்து அறவா ஒழிக்கப்படணும். அப்படி ஒழிக்கப்படக்கூடிய வரையில் இந்த திருக்குறளை மக்களிடையே பரப்புவதில் எந்த ஒரு பயனுமே இல்லை. ஏன்னா மதம், கடவுள் இதுதான் வந்து மக்களை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கருத்தை பெரியார் முன்வைக்கிறார். அதற்கடுத்து என்ன சொல்கிறாருன்னா, சமுதாயத்தில் ஒழுக்கமும் நாணயமும் ரொம்பவுமே கெட்டுருச்சு. மனுஷனை மனுஷனே வஞ்சித்து வாழக்கூடியது, அதாவது ஏமாற்றி வாழக்கூடிய கொடுமை ரொம்பவுமே மலிஞ்சு போச்சு, அதிகமாயிருச்சு. இத்தகைய ஒழுக்கக்கேட்டிற்கு காரணமான கடவுளும் மதமும் மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்தையும் பெரியார் அந்த மாநாட்டில் முன் வச்சார். அதற்கப்புறம் காந்தியடிகளை பற்றி ஒரு செய்தி சொல்கிறார். காந்தியடிகள் வணங்கிய கடவுளும் அவர் போற்றிய அந்த அகிம்சையும் சத்தியமும் மதமும் அவருக்கே பயன்படாமல் போயிருச்சு. இந்த உண்மை மக்களுக்கு புரியணும் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தையும் பெரியார் இந்த இடத்துல முன்வைக்கிறார். அதற்கப்புறம் திருக்குறளை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் சொல்கிறார். திருக்குறளை எழுதுனது யார், அவருடைய காலம் என்ன, இது மாதிரியான ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். அதையெல்லாம் ஆராய்ச்சி வல்லுநர்களும் இந்த சரித்திரம் படிக்கிறாங்களே வரலாற்று பேராசிரியர்கள் அவங்களுமே அதை பார்த்துக்கிட்டோம். நமக்கு அது வேண்டாம். நமக்கு என்ன தேவைன்னா அந்த குறளுடைய கருத்துக்கள் நமக்கு எந்த வகையில் பொருத்தமானதாக இருக்கும் அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கணும். அதை மட்டும் பார்த்தாலே போதுமானது, வேறு எதையும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற கருத்தையும் பெரியார் இந்த இடத்துல முன்வைக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக திருக்குறளுடைய கடவுள் வாழ்த்தை பற்றி குறிப்பிடுறார். இந்த கடவுள் வாழ்த்து திருக்குறளுடைய முதல் அதிகாரமாக இருக்குது. அந்த அதிகாரத்தில் வள்ளுவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாரு பெரியார். அந்த வள்ளுவர் வந்து உருவக்கடவுளை பற்றி சொல்லவே இல்லை. உருவக்கடவுள்னா நமக்கு தெரியும், அதாவது கடவுள், அதாவது உருவம் வைத்து வழிபடக்கூடிய வழிபாடு, கடவுளை சிலையாக வைத்து வழிபடக்கூடிய வழிபாடு. அப்படிப்பட்ட வழிபாட்டை பற்றி வள்ளுவர் குறிப்பிடவே இல்லை. அதில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பெரியார் சொல்கிறாருன்னா, மனுஷன் இன்னென்ன உயர்வான குணங்களை பெறணும், இதைத்தான் வந்து மனிதன் என்னென்ன உயர்வான குணங்களை பெறணும் அப்படிங்கிறத மட்டும்தான் வள்ளுவர் சொல்கிறாரே தவிர அதில் உருவக்கடவுளை பற்றியோ வேறு எந்த விதமான ஒரு செய்தியை பற்றியோ வள்ளுவர் வந்து குறிப்பிடவில்லை. மனிதன் வந்து உயர்வான குணங்களை பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் அதில் முக்கியமான கருத்தாக இருக்கிறது அப்படிங்கிறத பெரியார் குறிப்பிடுறார். அதற்கு அடுத்தபடியாக வான் சிறப்பு அதிகாரம், இது வந்து திருக்குறள் இரண்டாவது அதிகாரம். இதில் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, மக்கள் ஒழுக்கமாக இருந்தால் தான் மழை பெய்யும் அப்படின்னு நிறைய மதவாதிகள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கண்டிக்கிறார் பெரியார். வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, மழை பெய்தால்தான் மக்கள் கஷ்டமின்றி வாழ முடியும், மக்கள் கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்தால் ஒழுக்கம் நிலவும். இதையத்தான் வள்ளுவர் பதிவு பண்ணுறாரு. மற்றபடி ஒழுக்கம் இல்லாமல் போச்சுன்னா மழை பெய்யாமல் போயிடும் அப்படிங்கிறத கிடையாது. ஒழுக்கம் இருந்தால் தான் மழை பெய்யும்னு சொல்லலை.
மழை பேஞ்சா மக்கள் கஷ்டம் இல்லாமல் வாழலாம். மக்கள் கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்தால் அந்த இடத்துல அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது நிலவும் அப்படிங்கிற கருத்தையும் பெரியார் இந்த இடத்துல பதிவு பண்ணுறார். அதற்கு அடுத்தபடியாக பெரியார் என்ன பண்ணுறாருன்னா, பெண் வழிச்சேரல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை பற்றி குறிப்பிடுறார். அதில் பெண்கள் வந்து 5 வகையாக சொல்லப்படக்கூடிய தன்மையை சொல்கிறாரு. அதாவது தாய் தகப்பனுடைய பாதுகாப்பில் கல்யாணமாகாமல் கன்னிகளாக இருந்து வரக்கூடிய பெண்கள், அதற்கப்புறம் சில தவறான வழியில் தொழில் செய்யக்கூடிய பெண்கள், கல்யாணம் செய்துக்காம தான் தோணித்தனமாக, அதாவது தானாக தனக்கு என்ன தோணுதோ அதன்படி செய்யப்படக்கூடிய பெண்கள், இதை பற்றிய செய்திகள் எல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த தவறான வழியில் அந்த இருக்கக்கூடிய அந்த பெண்களிடத்தில் சேர்ந்த ஆடவர்களுக்கும் அந்த ஆண்களுக்கும் வந்து கேடு நடக்கும், அவங்களுக்கு கேடு சம்பவிக்கும் அப்படின்னு தான் வள்ளுவர் வந்து சொல்லியிருக்கிறாரே தவிர, பெண்களை பற்றி இழுக்கா தவறாக ஒரு வார்த்தை கூட வள்ளுவர் வந்து பேசலை அப்படிங்கிற ஒரு கருத்தையும் இந்த இடத்துல பெரியார் முன்வைக்கிறார். அதாவது பெண் வழிச்சேரல் அப்படிங்கிறதுல பெரியார் வந்து பெண்களை வந்து குறையாக சொல்லவில்லை அப்படிங்கிற கருத்தை இங்கே முன்வைக்கிறார். அதாவது இந்த பெண்கள் வாழ்ந்து வரக்கூடிய அந்த சூழலில் அந்த நல்லபடியாக வாழ்ந்து வரக்கூடிய பெண்களை பற்றி எதுவும் அவர் சொல்லலை. தவறான வழியில் செல்லக்கூடிய பெண்கள், அதற்கு ஆண்களும் காரணமாக இருக்கிறாங்க. அப்போ அந்த தவறான வழியில் பெண்கள் போகும்போது, அந்த பெண்களை சார்ந்து ஆண்களும் போகும்போது, அந்த ஆண்களும் வந்து கேட்டினை அனுபவிக்க வேண்டும், அவங்களுக்கும் வாழ்க்கையில் வந்து கெட்டது நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை தான் பெரியார் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறார், மன்னிக்கணும், வள்ளுவர் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிற கருத்தை இந்த இடத்துல பெரியார் வந்து முன்வைக்கிறார். இப்போ இது ஒரு செய்தியாக சொல்கிறார். அப்போது அந்த கடவுள் வாழ்த்து அதிகாரத்தை பற்றி அதுலேயும் அந்த மனுஷனுக்கு உயர்வான குணம் வேணுங்கிறத சொல்கிறாரு. வான் சிறப்புங்கிற அதிகாரத்தில் மழை பேஞ்சாதான் மக்கள் கஷ்டமில்லாமல் வாழ முடியும், கஷ்டமில்லாமல் வாழ்ந்தால் ஒழுக்கம் வரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறதா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பெண் வழிச்சேரல் அப்படிங்கிற அதிகாரத்தில் அந்த பெண்கள் அந்த தவறான வழியில் செல்லக்கூடிய பெண்களோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த அந்த பெண்களோட செல்லக்கூடிய அந்த ஆண்களுக்கு தான் கெட்டது நடக்கும் அப்படிங்கிற கருத்தையும் வள்ளுவர் சொல்கிறதாக சொல்லுகிறார். இப்படியாக ஒவ்வொரு கருத்துக்களாக சொல்லிட்டு வர்றார். நம்ம சொல்லிட்டு வரக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ரொம்பவுமே சுருக்கமான கருத்துக்கள் அப்படிங்கிறத நீங்கள் உள்வாங்கிக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதற்கப்புறம் திருவள்ளுவரை பற்றி சொல்லும்போது திருவள்ளுவருடைய காலம் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, அது வந்து ஒரு ஒரு பொதுவுடைமை காலமாகவோ அல்லது ஒரு சமதர்ம காலமாகவோ இல்லை இல்லையா? வள்ளுவர் வாழ்ந்த காலகட்டம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் எல்லாமே பொது அப்படிங்கிறதோ, எல்லாத்துக்கும் தர்மமும் நீதியும் நியாயமும் ஒன்று அப்படிங்கிற காலகட்டமும் கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பெரியார் முன்வைக்கிறாரு. ஆனால் வள்ளுவர் வந்து ஒரு ஒரு சிறந்த பொது உடைமைக்காரர் அப்படிங்கிறத நாம் எல்லாரும் நம்பணும். ஏன்னா வள்ளுவர் வந்து அது மாதிரியான கருத்துக்களை தான் இந்த திருக்குறள் முழுக்கவே கொடுத்துருக்கிறார். அதாவது மனித வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் தேவை, எதுவெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறத அவர் வந்து பார்த்துருக்கிறாரு. அப்போ பொது உடைமை அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் எல்லாமே எல்லாமே சொந்தம்.
இந்த இடத்துல யாருமே தனித்தனி கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்து. அதாவது பொது உடைமை என்பது பொது சொத்து அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இது மாதிரியான ஒரு கருத்தை தான் வள்ளுவர் வந்து தன்னுடைய திருக்குறளில் வந்து பரப்பியிருக்கிறார். ஆனால் அவர் வாழ்ந்த காலம் வந்து அப்படிப்பட்ட காலம் அல்ல. ஆனால் வள்ளுவருக்குள்ள அந்த பொது உடைமை பற்றிய சிந்தனை, எல்லாருக்கும் எல்லாமே பொது அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை இருந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பெரியார் வந்து குறிப்பிட்டுட்டு போகிறார். அப்போது அதே சமயம் என்ன சொல்கிறாருன்னா, வள்ளுவருடைய கருத்துக்களை நம்ம படித்து பார்க்கலாம், அதில் நம்முடைய வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவையோ அதையெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லிட்டு, திருக்குறளில் தனக்கு ஏற்க முடியாத, தன்னால் ஏற்க முடியாத கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கூட தான் வந்து விளக்கி விட தயாராக இருக்கக்கூடிய செய்தியும் நம்ம ஏற்கனவே சொன்னோம். நம்ம முன்னாடியே அந்த பெரியார் குறிப்பிட்ட அந்த ஒரு கருத்தையும் சொன்னோம். அப்போ அந்த திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை வடிவமைச்சுக்கிறதுக்கு, ஒரு நல்ல முறையில் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நூலாக இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறார். அதே சமயம் அப்போது அந்த வள்ளுவத்தை படிக்கணும் அப்படின்னா அதற்கு கூட ஒரு பக்குவம் வேணும். அந்த கடவுள், மதம், அப்புறம் இது சம்பந்தமான மூட நம்பிக்கைகள் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா வள்ளுவத்தை படிக்கிறதுனால எந்த ஒரு பயனுமே இல்லை. அப்போ வள்ளுவம் மனிதனுடைய வாழ்க்கைக்கு எந்தெந்த வகையில் எப்படியெல்லாம் பயன்படுகிறது அப்படிங்கிற கருத்தை சொல்கிறார். அதற்கப்புறம் திருக்குறள் சார்ந்த மாநாடு நடத்தப்படணும், இன்னும் அதற்கு நிறைய உரைகள் வரணும், புதிய புதிய சிந்தனைகள் தோன்றணும். ஏன்னா நிறைய பேர் ஏற்கனவே உரை எழுதியிருக்காங்க, இருந்தாலும் சிறந்த உரைகள், சரியான உரைகள் வரணும் அப்படிங்கிற கருத்தையும் சொல்லி அதற்கும் சில பேரையெல்லாம் பெரியார் வந்து அந்த மாநாட்டில் நியமிச்சதாக சொல்கிறாங்க. அந்த திருவள்ளுவருடைய கருத்துக்களை முழுமையாக கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த ஆட்கள் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தீர்மானமும் அந்த மாநாட்டில் ஏற்படுத்தப்பட்ட செய்தியை இங்கே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ திருக்குறள் சார்ந்து புதிய உரைகள் வரணும், அந்த உரைகள் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இருக்கணும் அப்படிங்கிற கருத்தையும் அந்த பெரியாருடைய மாநாட்டின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.